ஆரோக்கியத்தையும் அறுசுவையையும் தாரக மந்திரமாய் கொண்டு பாரம்பரிய கருப்பட்டியில் செய்த பக்குவமான பலகாரங்கள், தித்திப்பு நிறைந்த தின்பண்டங்கள், நலனும் நற்சுவையும் நிறைந்த தேநீரும் காபியும் உங்கள் ஆலடிப்பட்டியான் பாரம்பரிய உணவகத்தில்.
இன்னைக்கு சொல்றாங்களா, பார்த்திருக்கலாம், தமிழ்நாட்டை பெருமையடைய செய்வதை போல் தமிழ்நாட்டிலிருந்து கொண்டு போய் ஒரு செங்கோலை டெல்லியில வைத்திருக்கிறார்கள். தமிழெல்லாம் பெருமை அடைஞ்சிட்டான், மோடிக்கு தமிழ்னா ரொம்ப பிடிக்கும் அப்படின்ட்டு. இங்க இவ்வளோ அக்கா எனக்கு தெரிஞ்செல்லாம் உட்காலாம் இருக்கிறீங்க. அம்மாவாசைக்கு வடை சுடுவோம்னு நினைக்கிறேன். வீட்டில் சுடுவோம்ல, இல்லை தீபாவளிக்கு சுடுவோம், இல்லை சொந்தக்காரன் யாராவது வந்தால் சுடுவோம். வடை சுடணும்னு முடிவு பண்ணிட்டோன்னா முதல்ல பருப்பு ஊற போடுவோம், பருப்பு அரைக்கணும், வெங்காயம் நறுக்கணும், கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி, ஸ்டவ்வை பற்ற வச்சு கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி தட்டி போட்டாதான் அது வடை. இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் ஒரு டெல்லியில் வடை சுட்டுனுக்கிறாரு. எதுவுமே இல்லாமல் வடை சுடுறாரு. ஒரு வாத்தியார் கூப்பிட்டு பையனை சொல்லிக்கிறாரு, தம்பி பேர் ரெண்டு வடை வாங்கின்னு வாடான்ட்டு. பையன் திரும்பி கேட்டுக்கிறான், பிரதமர் சுட்ட வடையா நிதி அமைச்சர் சுட்ட வடையான்ட்டு. நாசமாக போகணுன்னு டீ கடையில் சுட்ட வடைடான்ட்டு. என்ன சார் பண்ணார் மோடி? 9 வருஷம் முடிஞ்சு போச்சு. பாருங்க, தமிழ்நாட்டு செங்கோல்லாம் வச்சிருக்காரு. தமிழ் இதில் பார்த்தீங்கன்னா அவர் எப்போ தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் நம்ம சேனல் அது, நீங்க தனியாக யாரு நம்மள்தா? தமிழ்நாட்டுக்கு எப்போ வந்தாலும் வணக்கம், நாமளுக்கு திருவள்ளுவர் பிடிக்கும், பாரதியார் பிடிக்கும், நாமல் செய்யுள் நல்லா படிக்கும், நாமல் ஊர் மேலே போதும் அப்படின்றார். அவர் ஊருக்கு போறாராம். திருவள்ளுவரை பிடிக்கும், பாரதியாரை பிடிக்கும், செய்யலாம் படிப்பீங்க, ஓகே. தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணியிருக்கீங்க? தமிழ்நாட்டுக்கு என்னங்க பண்ணியிருக்கீங்க? ஏதாவது ஒன்று. உடனே பிஜேபிக்கார சொல்றான், மோடி பிரதமராகி தமிழ்நாட்டில் 500 கக்கூஸ் கட்டியிருக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எரும மாடு எங்கன்னா ராமலிங்கமே கட்டு வர்றாத, இதுக்கு பிரதமர் தேவையா சார்? அப்பெல்லாம் பேசாதீங்க சார். மோடிக்கு தமிழ் எவ்வளோ பிடிக்கும் தெரியுமா? தமிழ்னாலே மோடிக்கு தனி கவனம் சார். மோடினாலே தமிழ்னாலே மோடி வந்து ரொம்ப சந்தோஷப்படுவார் சார்லான்றான். இங்கே யாருன்னா ஊருக்கு போகிறவங்களாம் தெரியும், வில்லேஜுக்கு போனால் நம்ம வந்துருக்குறோம்னு தெரிஞ்சால், ஏ மச்சான் வந்துக்கிறான், மாப்பிள்ளை வந்துக்கிறான், கோழி அடித்து குழம்பு வைக்கலாம், கோழி போடுறான்னு வாங்க. போய் கோழி பிடிப்பாங்க, மேயிற கோழியை என்ன சொல்லி பிடிப்பாங்கன்னா ப ப ப பன்னு வாங்க, கோழி கிட்ட வரணும்னு. உடனே கோழி நினச்சிமா யாரும் நம்ம சொந்தக்காரன் வந்துக்கிறான், நம்ம மொழியிலேயே பேசுகிறான், அவன்கிட்ட போனால் பத்திரமா இருக்கணும்னு. கோழி மாட்டிச்சுன்னா அது கதை என்ன ஆகும்? எங்கே இருக்கும் அது? குக்கரில் தான் வந்துன்னு இருக்கும். அந்த மாதிரி மோடி தமிழில் பேசுகிறாரு, நம்ம அவங்ககிட்ட போனோம் வச்சுக்கோங்க, நம்ம கதை பிச்சை தான் எடுக்கணும். ஏதாவது ஒன்று. பார்லிமெண்ட் எலெக்ஷன் வரப்போகுது. இதே 2014 2019 மோடி சென்னையில் பிரச்சாரம் பண்ணார். இவர் இந்த மாதிரி எங்கள் அண்ணன் உட்காந்துருக்க மாதிரி மோடி உட்காந்துருந்தார். அந்த பக்கம் ஓபிஎஸ், இந்த பக்கம் இபிஎஸ். இப்போ நல்லா கவனிக்கிற ஒரு செய்தி சொல்கிறேன் கேளுங்க. ஓபிஎஸும் மோடியும் ரொம்ப நேரம் சிரிச்சு சிரிச்சு பேசுகிறாங்க, ரொம்ப நேரம் பேசுகிறாங்க. அப்படியே எல்லாம் டிவியும் கவர் பண்ணுறான், எல்லாம் ஃபோட்டோவாக எடுத்து தள்ளுறான். ரொம்ப நேரம் மோடியும் இபிஎஸும் பேசுகிறாங்க. கொடுமை தெரியுமா? மோடிக்கு இங்கிலீஷ் தெரியாது, எடப்பாடிக்கு ஹிந்தி தெரியாது.
ஆனால் ரொம்ப நேரம் வந்து பேசுகிற மாதிரியே பாவலா காட்டினுக்கிறாங்க. சரி, மோடி இப்படி பேச வந்தார், எல்லாரும் பார்த்து சந்தோஷம் இருக்குது, நமக்கு இவ்வளோ கூட்டம் கூடிக்குதேன்ட்டு. அவர் என்ன பண்ணார், நேராக பேச வந்தவர் அவர் பேசுனதை அப்படியே பேசி காமிக்கிறேன். பேசுவா? நான் எல்லாம் பேசுனா கடைசியில் உட்காந்துருக்கலாம், அவங்க கூடயும் கை தட்டினா தான் பேசுவேன். அவங்க கடைசியில் உட்காந்துக்கிறோம், ரொம்ப டல்லாவே உட்காந்துக்கிறீங்க. ஆ சரி. அவர் மேலே பேச வந்தார், அப்படியே பார்த்தாரு, அப்படியே சந்தோஷமானாரு. பாயோ बहनों, मेरे प्यारे मित्रों, आपकी बार मोदी सरकार अच्छे दिन आने वाले हैं। एक एक सिलेंडर 300 रुपए को देंगा। எடப்பாடிக்கு ஒன்றும் பொருளை கை தட்டினார், நமக்கு எதுக்கு பாம்புன்ட்டு. நல்ல நாள் வரப்போகுது, ஆட்சி மாற்றம் நடக்க போகுது. நீங்கள் யூஸ் பண்ணுற ஒவ்வொரு சிலிண்டரையும் 300 ரூபாய்க்கு தருவேன். இப்போ எவ்வளோ ஒரு சிலிண்டரு? சத்தமாக சொல்லுங்களேன். 1200. 2014 மன்மோகன் சிங் டெல்லியில் பிரதமராக போது ஒரு சிலிண்டர் 420 ரூபாய். எவ்வளோ? 100 ரூபாய் மானிய பேங்க்ல போட்டாங்க. போட்டாங்களா? அப்ப சிலிண்டர் எவ்வளோ? 320 ரூபாய். 320 ரூபாய் சிலிண்டர் ஒரு ஏழைக்கு தரேன்னாரு, 300 ரூபாய்க்கு தரேன்னாரு. தரேன்னு சொன்னது எவ்வளோ? 300 ரூபாய். கொடுக்கறது எவ்வளோ? நம்மளை யாருன்னா ஏமாத்திட்டானா சொல்லுவோம் நம்ம பாஷையில, மச்சான் ஏமாத்திட்டான்டா அவன் நாமம் போட்டான்டான்ட்டு. நாமத்துக்கு எத்தனை கோடு? ஏக்கா சத்தமா சொல்லுங்க. 3 கோடு. நடுவில் ஒரு கோடு என்ன கலரு? ஆ சிலிண்டர் என்ன கலரு? ஒரு கோடு போட்டாச்சு, மீதி இன்னொரு கோடு இருக்குது. பயோ பயோ காங்கிரஸ் को सत्ता से हटाएंगे, பெட்ரோல் டீசல் 40 रुपए को देंगे. ஐயோ 40 ரூபாய்க்கு பெட்ரோல் தரானாண்டி. எவ்வளோக்கு? 40 ரூபாய்க்கு. எவ்வளோ இப்ப? எவ்வளோ? பொம்பளையும் கூட சத்தமா பேசுறாங்க, ஆம்பளைங்க ரொம்ப கூனி குறுகி வெக்கத்தோட நிக்கிறீங்க. சத்தமா தான் சொல்லுங்களாம்பா. 107 ரூபாய் தரேன்னு சொன்னது எவ்வளோ? 40 ரூபா. இப்போ 107 ரூபாய். ரெண்டாவது கோடு போட்டாச்சு. இப்போ மூணாவது கோடு, இதான் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். 2017-18 நினைக்கிறேன், நானு ராமலிங்கனா அதிமானண்ணா எல்லாம் நன்மாறன்லாம் தஞ்சாவூர் பை எலெக்ஷன்ல இருக்கிறோம் ஓட்டு கேட்டுக்கின்னு. அப்போ டிவியில் ஒரு ஃபிளாஷ் நியூஸ் போகுது. நைட் 8 மணிக்கு டிவி மோடி டிவியில் பேசுகிற எல்லாம் பாருங்கன்ட்டு. எல்லாம் அதிர்ச்சி. இருந்தாலும் எப்போ மைக்கில் தானே பேசுவார், இப்போ நான் டிவியில் பேசுகிறாருன்ட்டு எல்லாம் டிவி போய் பார்த்தோம். முக்கிய அறிவிப்புன்றதால என்ன அவர் நேராக வந்தார் டிவியில், தெரியல அப்படியே இந்த கரகாட்ட கரப்பாட்டில் நாதேஸ்வரா மாதிரி வருவார் அவர். நேராக வந்தார். ஐயோ வந்தாலும் என்ன சொல்ல போகிறோம் அதிர்ச்சியாக இருந்தோம் எல்லாம். வந்தார். பாயோ बहनों मेरे प्यारे मित्रों, देश बचाएंगे, आतंकवाद खत्म करेंगे, काला धंधा बाहर निकालूंगा, आज के बाद 500,000 नहीं चलेंगे, नरमाயிரா போச்சுன்னும். புரிஞ்சுதா? அப்புறம் நான் அண்ணா நகர் 25 வருஷம் திமுக தான் இருக்கும்.
நாட்டை காப்பாற்றணும், இராணுவத்தை வலுப்படுத்தணும், தீவிரவாதத்தை ஒழிக்கணும், விவசாயம் செழிக்கணும். ஆகவே இன்னைக்கு நைட்டு 12 மணிலேருந்து 500 1000 செல்லாதுன்னார். எங்கள் அக்காவுக்கு திக்குன்னு ஆயிடுச்சு. வீட்டுக்காருக்கு தெரியாமல் 2 500 நோட்டு கடுகு டப்பால வச்சிருந்தேன், நாசமாக போனவன் செல்லாதுன்ட்டானேன்ட்டு சொல்லிட்டு மோடி சொன்னார். இப்போ யூடியூப்ல ஓடுது. அவர் என்ன சொன்னார் தெரியுமா? மேரே தேஷ்வாசியோ 40 दिन टाइम दो, 40 दिन, 40 दिन में काला धंधा खत्म करूंगा, एक एक के अकाउंट में 15 लाख डालूंगा. ஐயோ 5 லட்ச ரூபாய் தரானாடி. எவ்வளோ? உடனே எங்கள் வீட்டு எதிரில் இருக்கிற சந்திராக்கா சொல்லிச்சு, கோமலா வாங்கணும், அதே நானும் கூட நானும் வாங்கணும்ன்ட்டு. எந்த காசுல? இவன் கொடுக்க போற 5 லட்சத்துல. எல்லாம் ஒன்று பிஜேபிக்காரன் கிளப்பி விட்டான். மோடி பணம் போட போகிறார், எல்லாருமே பேங்க்ல அக்கௌண்ட் ஆரம்பிங்க. என்னன்னு சொல்லி ஆரம்பிக்கணும்? மோடி அக்கௌண்ட். கரெக்டா ஆரம்பிச்சிங்களா? எல்லாம் Modi account, Modi account, Modi account. போன மாதம் ஒரு வயதான பாட்டி பேங்க்குக்கு போய் ஏதோ போடுறேன்னா போட்டுக்கிறேன்னா பாரு தம்பி, அதெல்லாம் எதுவும் போடல பாட்டி, கட்டையில போறவனா கட்டையில போறதுக்குள்ள போடுவானோ போட மாட்டானோன்ட்டு அது போயிடுச்சு. ஏமாத்திட்டாரா? மூணாவது கோடு கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு போட்டார். யாரை ஏமாத்துறது? இதெல்லாம் அவர் சொன்னார், நடந்ததா இல்லையா? அதெல்லாம் நடக்காத சொல்றோமா? இது மட்டுமா? இப்ப கேபிள் டிவி ஃபீஸ் எவ்வளோ கட்டுறது இல்லையா யாருமே? எவ்வளோ? 200 ரூபாய், 250, 300 ரூபாய், 75 ரூபாய் இருந்தது. எவ்வளோ இருந்தது? மன்மோகன் சிங் பிரதமராக இருக்கிற போது எவ்வளோ கேபிள் டிவி ஃபீஸு? 75 ரூபாய். நம்ம 6:30 மணிக்கு சீரியல் பார்க்க ஆரம்பித்தோன்னா நைட்டு 10:30 மணி வரைக்கும் மாமியார் டீ கேட்டால் கூட இன்ட்ரோலில் தான் தருவோம். இன்னைக்கு 300 ரூபாய் ஆக்கிட்டானுங்க. அதுவே இந்த கயல் படத்தில் பெரியப்பா வரான் பாரு, கயல் குடும்பத்துக்கு விளங்கவே கூடாது, கயலுக்கு கல்யாணமே நடக்கக்கூடாதுன்னு. அந்த பெரியப்பா தான் எடப்பாடி பழனிசாமி. ஆமாம், அவன் எப்படி குடும்பத்தை கெடுக்கிறானோ அவன் தமிழ்நாட்டில் கெடுத்துக்கிறான். 75 ரூபாய் இருந்தது அந்த கேபிள் டிவி பீஸு, இன்னைக்கு 300 ரூபாய் ஆயிடுச்சு. திடீர்னு மோடி டிவியில் வந்தார், ஜியோ ஆப்கி பார் ஜியோ ஜியோன்னார். என்னடா ஜியோ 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 சிம் கார்டு வந்தது. என்னடானா மோடி எல்லாரும் ஜியோ சிம் கார்டு வாங்க சொல்லிட்டாரு. ஏன்டா நெட்டு ஃப்ரீயா தரான் சார், 4 GB sir, எல்லாம் ஜியோக்கு மாறுங்கன்ட்டு. நாம எல்லாம் பிள்ளைங்க ஜியோக்கு மாறிச்சிங்க, எல்லாம் ஜியோக்கு மாறிட்டாங்க. ஜியோ கார்டு எக்ஸ்ட்ரா ஒன்று வாங்கிட்டாங்க, எக்ஸ்ட்ரா சிம் கார்டு வாங்கினாங்க. ஏன்டா மாறுறீங்க சார்? இன்டர்நெட் ஃப்ரீயாக கிடைக்குது. 3 மாதம் ஃப்ரீயாக கொடுத்தான், 4வது மாதம் வச்ச ஆப்பு, இனிமேல் ஜியோ வேலை செய்யணும்னா 400 ரூபாய் ரீசார்ஜ் பண்ணணும். ஏமாத்திட்டானா? பேங்க்ல அக்கௌண்ட் ஆரம்பிக்கணும். மன்மோகன் சிங் பிரதமராக இருக்க போது நீங்கள் போய் பேங்க்ல அக்கௌண்ட் ஆரம்பிக்கணும் 500 ரூபாய். எவ்வளோ?
போறீங்களா பேங்க்குக்கெல்லாம் 500 ரூபாய் அக்கௌண்ட் ஆரம்பிச்சுட்டு அந்த 500 ரூபாய் எடுத்துன்னு வந்துடலாம். ஆனால் இன்னைக்கு அக்கௌண்ட் ஆரம்பிக்கணும்னா 1000 இல்லை 5000. இந்த 1000 ரூபாய் போட்டு அக்கௌண்ட் ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் மாதம் மாதம் நீங்கள் 60 ரூபாய் போட்டுக்கினே இருக்கணும். ஏண்டானா அவன் 60 ரூபாய் எடுத்துடுறான் 1000 ரூபாயிலிருந்து மாதம் மாதம் எஸ்எம்எஸ் ஃபீஸுன்னு. அப்போ 940 ரூபாய் ஆகிடும். 940 ரூபாய் ஆயிடுச்சுன்னா அதுக்கு ஒரு 60 ரூபாய் ஃபைனு. ஏன்னா 1000 ரூபாய் முழுசாக இருக்கணும்ன்ட்டு. நான் கேட்குறேன், தமிழ்நாட்டு மக்களை எப்படியெல்லாம் ஏமாற்ற முடியும்னு சொன்னது யாரு? 8 வருஷம் 9 வருஷம் முடிஞ்சிச்சே, என்ன நடந்திருக்கு இந்தியால? இந்து முஸ்லீம் சண்டையை தவிர, பதட்டத்தை தவிர மோடி இந்தியாவுக்கு ஏதாவது பண்ணியிருக்கிறாரா? இன்னைக்கு மோடி தமிழ்நாட்டை மிரட்டலான்னு பார்க்கிறார். ஏன், என்ன காரணம்? எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரா இருந்தார், மோடி சென்னைக்கு வந்தார், கடகடன் ஓடி போய் கையை கட்டி குனிஞ்சி சொல்லுங்க எஜமான்னு சொன்னாரு. முதலமைச்சர் தளபதி வந்தார், மோடி வரப்ப அதே மாதிரி ஓடி போய் கை கட்டி குனிஞ்சு நிப்பார் ஸ்டாலின் நினைச்சாங்க. இது அந்த ஸ்டாலின் அல்ல, இது முத்துவேல் கருணாநிதி பெற்றெடுத்த வீர திருமகன். மோடிக்கு வந்தார், வரவேற்றார், மேடையில உட்கார வச்சார் மோடியை, வச்சு செஞ்சார். இதுவரைக்கும் இந்தியாவில் எந்த முதலமைச்சரும் பிரதமரை மேடையை வைத்துக் கொண்டு இப்படி கேள்வி கணைகளால் தொலைத்ததில்லை. இந்தியாவில் மோடியை கேள்வி கேட்ட ஒரே ஆண்மகன் தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் என்று வடநாட்டு ஊடகம் எல்லாம் சொன்னது. இன்னைக்கு பார்க்கிறோம், இது சாதனை விளக்க கூட்டம். இந்தியா டுடே ஒரு பத்திரிகை 30 மாநிலத்து முதலமைச்சர் கையில் எடுக்கிறான், 30 மாநில முதலமைச்சர் ஆய்வு நடத்துறான். கல்வி, சுகாதாரம், பொதுப்பணித்துறை, சட்ட ஒழுங்கு 10 துறையை கையில் எடுக்கிறான். எல்லாத்தையும் ஆய்வு பண்ணிட்டு இந்தியா டுடே சொன்னா 10 துறையிலும் இந்தியாவின் best chief minister mister M.K. Stalin என்று இந்தியா டுடே பாராட்டியது. பெரியவர்களே, தாய்மகளே, நான் இன்னும் வெளிப்படையாக சொல்கிறேன், சென்னை மாநகராட்சி முதல் கொண்டு அரசாங்கம் வரையில் எங்களால் முடிந்ததையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம், இனியும் செய்ய போகிறோம். நான் இதுக்கு இதை சொல்ல வரல, நாங்கள் எல்லாத்தையும் பண்ணிட்டோம் அப்படின்ட்டு. எங்க கையில ஒன்றும் அலாவுதீன் அற்புத விளக்கு இல்லை. தடவுனா பூதம் வந்த உடனே செய்யினா செஞ்சிடறதுக்கு. நாசமா போன எடப்பாடி 10 வருஷம் அதிமுக ஆட்சியில சீரழித்து போன நிர்வாகத்தை வைத்துக் கொண்டு, நிதி நெருக்கடியை வைத்துக் கொண்டு, இந்தியாவுடைய தமிழ்நாட்டின் மொத்த கடன் எவ்வளவு தெரியுமா? எடப்பாடி கீழே இறங்குற பொழுது 5 லட்சம் கோடி கடன். ஒரு மாசத்துக்கு 38,000 கோடி ரூபாய் மாநில அரசாங்கம் வட்டி கட்டணும், அரசாங்கம் உங்களுக்கு சம்பளம் தரணும், வாத்தியாருக்கு சம்பளம் தரணும். இவ்வளவையும் சமாளித்து தான் சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றி இந்தியாவின் சிறந்த மாநிலமாக தமிழ்நாட்டை மாற்றிய பெருமை தமிழ்நாட்டு முதலமைச்சர் அண்ணன் மு.க. ஸ்டாலினுக்கு உண்டு. எங்க அண்ணன் உதயநிதி மந்திரியானார். இன்னைக்கு இந்தியாவிலே விளையாட்டுத்துறையை தமிழ்நாட்டை பெஸ்டா மாற்ற உழைத்துட்டு இருக்கிறார். இப்படி நாலா பக்கமும் உழைத்துக் கொண்டிருக்கிறோம் தமிழ்நாடு முன்னேற வேண்டும் என்று. ஆக முன்னேற்ற பாதையில் உழைத்துக் கொண்டிருக்கிற கழக தலைவருக்கு ஆதரவு தாருங்கள்.